Hello friends, welcome to Kani Samayal Arai. நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது தக்காளி தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்டை லவங்கம் சேர்த்துக்கலாம். இருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி தொக்கில் பூண்டு சேர்த்தும் செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் பூண்டு சேர்த்தாம கூட செஞ்சுக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா செவக்க வதக்கிடுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். நான் இதில் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வதங்கட்டும். கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட தக்காளி சாதத்துக்கு தேவையான அந்த தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் செய்கிறதுக்கு தேவையான அந்த தக்காளி தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எட்டு பச்சை மிளகாய், மூணு துண்டு பட்டை, அஞ்சு லவங்கம், முப்பது பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயில் செய்யும்போது தக்காளி தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் பட்டை லவங்கம் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட உரித்து வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா செவந்து வரட்டும். இந்த தக்காளி தொக்கில் பூண்டு சேர்த்தும் செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் பூண்டு சேர்த்தாம கூட செஞ்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றி செஞ்சிங்கன்னா தான் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது கெடாமல் இருக்கும். அதனால் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்து செய்யுங்க. இப்போ பூண்டு செவந்துருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டும் நல்லா வதங்கணும். நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா செவந்து வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. ஸ்டவ்வை கொஞ்சமாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா செவக்க வதக்கிடுங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ இதில் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இதில் முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி இதில் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட தக்காளி சாதத்துக்கு தேவையான அந்த தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது அவுட்டிங் போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒன் டே பிஃபோரே நீங்கள் இந்த தொக்கு ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டே நீங்கள் சாதம் கிளறி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஒன் வீக் வரையிலும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்கள் சமையலறையின் சுவையான தேடலுக்கு Kani Samayal Arai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.